கொரோனாவினால் தனிமைப்படுத்தப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு மதிய உணவை இலவசமாக வழங்கிய அறக்கட்டளையினர். கொரோனாவினால் தமிழகம் முழுவதும் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் தனிமைப்படுத்தப்பட்டும் சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். இவர்களில் வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பவர்கள் வெளியில் எங்கும் செல்ல முடியாமல் அன்றாட சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இதற்காக சத்யசாயி அறக்கட்டளை மூலம் சத்யசாயி அமுத திட்டத்தின் மூலம் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டவர்களுக்கு மதிய உணவை அவர்களது இல்லங்களுக்கே நேரடியாக சென்று வழங்கி வருகின்றனர். மதிய உணவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கீரை வகைகள், பருப்பு வகைகள், பொரியல், மிளகு ரசம், கொள்ளு ரசம் போன்ற பல்வேறு வகையான உணவுகளை வழங்கி வருகின்றனர். erode, சித்தோடு, சத்தியமங்கலம் என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் கொரோனாவினால் தனிமைப்படுத்தப்பட்டவர்களுக்கு வழங்கி வருகின்றனர். தங்களுக்கு உணவு தேவைப்படுவோர் ஒரு நாள் முன்னதாகவே சொல்லி தங்களுக்கான உணவை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கும் சத்யசாயி அமுதம் அறக்கட்டளையினர் தினமும் நூற்றுக்கும் மேற்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட குடும்பத்தினருக்கு தன்னார்வலர்கள் மூலம் உணவு கொடுத்து வருவதாகவும் அவர்களுக்கு தேவைப்படும் நாட்கள் வரை உணவு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர்.
பதினஞ்சு.
வெளியே நாய் பிடிக்கிற வண்டி இருக்குது. வந்துச்சுன்னா அதில் வந்து
நியூஸ்
ஸ்டாண்டில் இருக்கு. நாலு தான் மணிக்கு வள்ளல் பத்தலை. என்னடா தெரியுதா இப்ப? நீ வேணும்னு தானே பண்ற.
கேரட்டு பீன்ஸ் வாங்கி கொடுத்து.
கிளம்பி. சரி.
அண்ணா பெரிய கவர் இல்லையா? இல்ல இல்ல வரல.
அவன் காஞ்சிபுரம் போயிட்டு வந்தான்டா. காலையில இருந்து கத்திட்டே இருக்கிறான் வீட்டுல.
எங்க வீட்லயே அப்பா கூட வேலைக்கு போன சாமி.
மணி படபடன்னு போட்டானா.
ஏய், என்னடா இப்படி ஆளு அடிச்சதுன்னா கணக்கு தெரியல கச கச.
சீக்கிரம் ஊத்துடா.
கச
ஊத்துடா, தண்ணி ஊத்துடா.
சரிங்களா?
ஆ, எடுத்துக்கலாங்க. இல்லை, வாங்க வாங்க.
மாஸ்க் போட்டுக்கோங்க.
இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படி.
இல்லை, இருந்தாலும்.
ஆ, எடுத்து எடுத்துகிட்டு போகலாங்க.
லாக் பண்ணிடுங்க.
ஆ, போய்க்கோங்க. கோயில் பற்றி பேசிக்கலாம்.
சரிங்க சரிங்க. என்னங்கம்மா?
அங்கே போய் அங்கே நம்ம.
என்னங்கம்மா? ஆ,
குழம்பே இல்லாத கொடுக்குறாங்க.
குழம்பு வேணுங்களா? குழம்பு கொடுத்தோம் இல்லைங்க.
சாப்பாடு நானும் நேற்று வாங்கியே வைக்கல.
குழம்பு மட்டும் வேணுங்களா?
ஆ, குழம்பு தான் கேட்டேன்.
நாளையிலேருந்து குழம்பு மட்டுங்களா?
நாளையிலேருந்து வேண்டாம்.
சரிங்க.
போ, ரசம் தான்.
சரி சரிண்ணா.
போ.
சரி.